மாற்றம் என்ற வார்த்தை மற்றும் மாறாதது. மித்த எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு விதத்தில் மாறிக்கொண்டே இருக்கத்தான் செய்கிறது. அந்த விதத்தில் எங்கள் நிறுவனத்தில் நாங்கள் தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் சார்ந்த ப்ராடக்டாக தான் இருக்கிறது. அப்போது இந்த ஸ்கூல் குழந்தைகளுக்கு என்ன வகையான ப்ராடக்ட்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறப்போ எங்கள் கண்ணில் பட்டது தான் இந்த கழுத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடிய id card. So இந்த ஐடி கார்டில் அவங்களுடைய விவரங்கள் ஓப்பனாக இருக்கிறது. இதை வந்து ப்ரைவேசி பாதுகாக்கும் முறையில் அது ஹைடு பண்ணால் என்ன அப்படின்ற முறையில் உருவானது தான் எங்களுடைய ப்ராடக்ட் அப்படின்னு சொல்கிறார் மதுரையிலிருந்து வந்திருக்கின்ற மிஸ்டர் Udayaraja. இவங்க நிறுவனத்தோட பேர் ஜெய்ஹிந்த் ட்ரேடிங் கம்பெனி. எங்கள் நிறுவனத்திலேருந்து நாங்கள் தயாரிக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டும் ஸ்கூல் சார்ந்த ப்ராடக்டாக தான் இருக்கிறது. இப்போது நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கின்ற இந்த ப்ராடக்ட்டும் குழந்தைகளுக்கு ஒரு ப்ரைவேசி கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. அதுவும் பர்டிகுலராக கேர்ள்ஸ்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். இது எந்த விதத்தில் சிறப்பாக இயங்குகிறது, இந்த டேட்டாஸை நாங்கள் எப்படி ஒரு QR கோடாக மாற்றி அது எப்படி அவங்களுக்கு ஒரு ப்ரைவசி கொடுக்கறது, அப்புறம் இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் இருக்கிறது, எங்களுக்கு எப்படி ஆதரவு கிடைக்கிறது அப்படின்னு எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்கார். அதே நேரத்தில் நீங்களும் இது வந்து ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸாகவே எடுத்து செய்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது அப்படின்ற விவரங்களும் சொல்லியிருக்காரு. அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய Whatsapp number 78128 57633. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
என் பேர் Udayaraja. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 93441 04530. சார், இந்த உலகத்தில் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே புரட்சி சிந்தனை ஒன்று இருக்குங்க. காலத்துக்கேற்ற மாற்றம் ஒன்று இருக்குங்க. அந்த மாற்றம் வந்து இந்த காலகட்டத்துக்கு தேவையானது இருக்கும். ஒரு தேவையின் அடிப்படையில் நாங்கள் இன்வென்ட் பண்ணியிருக்க ஒரு நியூ ப்ராடக்ட் தான் QR ID label batch.
சார், ஸ்டூடெண்ட்ஸ் கழுத்தில் தொங்குற ஒரு ID, that is traditional and conventional method of ID, கடந்த 70 வருஷமாக எந்த ஒரு மாற்றமும் அடையாமல் இருந்துச்சுங்க. அதனால நன்மை தீமைகள் யாருமே கேள்வி கேட்காம அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த QR ID ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இன்றைய காலகட்டத்துக்கு தேவை. ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய ஐடி ஓப்பனாக விசிபிளாக இருக்கிறதுனால தீமைகள் நிறைய இருக்குங்க. ஒரு id card, தொங்குற ID card 1 to 5th standard students வாயில் வச்சு கடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அதனால ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குங்க. ஒரு 8th standard 9th standard மேலே இருக்கிற ஒரு கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டுடைய டேட்டா ஓப்பனாக இருக்கனால அந்த பிள்ளைக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குங்க. இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய இன்னோவேட்டிவ் சொல்யூஷன் தான் இந்த QR ID badges. மாற்றத்தை வரவேற்போம், மாணவர்களை மகிழ்விப்போம். இந்த ஒரு மாற்றம் மாணவர்கள் மத்தியில், பேரண்ட்ஸ் மத்தியில், ஸ்கூல் நிர்வாகம் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குங்க. இந்த ப்ராடக்ட்டுக்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருந்தாலும் top most advantage business opportunity, வியாபார வாய்ப்பு. இந்த ப்ராடக்ட் இன்னைக்கு ஸ்கூலுக்கு MRP 70 ரூபாங்க. அதுக்கு 50% டிஸ்கவுண்ட் ஆஃபரில் கொடுக்குறோம் 35 ருபீஸ். எங்களோட யாராவது டீலராக இணைஞ்சால் 35லேருந்து 50% டிஸ்கவுண்ட், 17 ரூபா 50 பைசா இன்க்ளூசிவ் ஆஃப் டேக்ஸ். இந்த அமௌண்ட்லேருந்து 10 ரூபாய் சேர்த்து நீங்கள் உங்கள் குழந்தைங்க படிக்கிற ஸ்கூல்லையோ உங்கள் ஏரியாவில் இருக்க மற்ற ஸ்கூல்லையோ மார்க்கெட் பண்ணுற மூலமாக ஏர்ன் பண்ணலாம். இது பார்ட் டைமாக செய்யக்கூடிய ஒரு தொழில் தாங்க. மார்ச் முதல் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்லேருந்து ஒர்க் பண்ணி 3 months 4 months work பண்ணால் இந்த ஒரு இன்கம் அடையலாங்க. யாருக்கெல்லாம் எளிமையான, புதுமையான, புரட்சிகரமான, போட்டியே இல்லாத தொழில் செய்யணும் விருப்பம் இருக்கோ பார்ட் டைமாக செய்யலாம். மாணவர்கள் இணைந்து செய்யலாம். மகளிர் சுய உதவி குழு அப்படி இருக்கவங்க செய்யலாம். ரிட்டையர்டு பர்சன் செய்யலாம். யாராக இருந்தாலும் செகண்ட் பிஸ்னஸை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பர் இன்கம், ரெகுலர் இன்கம். ஏன்னா ஒரு ஸ்கூலில் கொடுக்குற டேட்டா ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ஷியல் அண்ட் இம்பார்ட்டன்ட். இது யார் போனாலும் யாராக இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. யார் நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆகிறோமோ, யார் அந்த டேட்டாவை ஃபஸ்ட்டு அட்டைன் பண்ணுறோமோ அவங்களுக்கு அந்த ப்ராடக்ட், அந்த பிஸ்னஸ் ரெகுலராக கிடைக்குங்க. ஸோ ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரெகுலராக சம்பாதிக்கணும் எண்ணம் உள்ளவங்க, தன்னார்வம் உள்ளவங்க, தன்னம்பிக்கை உள்ளவங்க, கண்ணில் நெருப்பும் களத்தில் வெறியும் சமரசம் இல்லாத முயற்சி செய்ய யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்களோ என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 93441 04530. வாங்க, இணைவோம், வளர்வோம், வல்லரசு இந்தியாவை உருவாக்குவோம். ஜெய்
என்ன நண்பர்களே, மிஸ்டர் Udayaraja அவங்க நிறுவனத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய இந்த QR ID card வந்துட்டு எந்த விதத்தில் அவங்களுக்கு ரொம்பவே ப்ரைவேசி ஏற்படுத்தி கொடுக்கும், அப்போது இதை நம்ம எப்படி ஒரு மார்க்கெட்டிங் செய்யலாம், இதில் நமக்கு என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்கிறது, இதில் எப்படி ப்ராஃபிட் கிடைக்கும், இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். அப்போது இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வி இருந்தாலோ டவுட்ஸ் இருந்தாலோ நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். இதுக்கு முன்னாடி ஸ்கூல் சார்ந்த ப்ராடக்ட்லாம் பேசின வீடியோஸையும் லிங்க்கு கீழே கொடுக்குறோம், அவசியம் பாருங்கள். உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.